வயிற்று பிழைப்புக்காக ரூத் கதிர் பொறுக்க வருகிறாள் போவாசின் நிலத்திற்கு. அது போவாசின் நிலம் என்பதை அறியாமலே அவள் அங்கே வந்திருந்தும் போவாஸ் அவளை கூப்பிட்டு கனிவாக நடத்துகிறான். வாழ்வின் கசப்பான அனுபவங்களை தொடர்ச்சியாக அனுபவித்து வந்த ரூத் தான் கனிவாக நடத்தப்படுவதைக் கண்டு வியப்படைகிறாள். முன்பின் தெரியாத ஒருத்திக்கு இத்தனை சலுகைகள் கிடைப்பது ஏன் என அவள் போவாசிடம் கேட்கிறாள். பதிலுக்கு போவாஸ் அவளுடைய நற்குணத்தை சுட்டி காட்டுகிறான். எப்படி அவள் தன் மாமியாருக்காக தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய தேசத்தையும் விட்டு தெரியாத ஒரு மக்களிடத்தில் வந்தாள் என்பதை சுட்டி காட்டுகிறான். ரூத் தன்னுடைய தேசத்தையும் இனத்தையும் விட்டுவிட்டு வந்திருந்தாள். தனக்கென எதையாவது விட்டுவிட்டு வந்தவர்களை கனப்படுத்தும் தேவன் நமது தேவன். போவாஸ் பேசியதை கேட்டு ரூத் ஆறுதல் படுகிறாள். தான் ஒரு அந்நிய தேசத்தாள் என்பதால் தன்னை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா, தனக்கு கதிர் பொறுக்க ஒரு வயல் கிடைக்குமோ என்றெல்லாம் சந்தேகத்துடன் வந்த ரூத்தை போவாசின் பேச்சு ஆறுதல் படுத்தியது. வாடிய செடிக்கு நீரூற்றினால் எப்படி அது மீண்டும் துளிர்த்து வருமோ அதே போல போவாசின் பேச்சு அவளுக்கு நம்பிக்கையும் ஆறுதலையும் எதிர்பார்ப்பையும் கொடுத்தது. இத்தனை சோகங்களும் கேள்விகளும் அவள் மனதில் இருந்தும் அவள் அவற்றை நகோமியிடம் சொல்லவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தன்னை விட சோகத்தில் இருக்கும் நகோமியை அவள் இன்னும் சோகத்தில் ஆழ்த்த விரும்பவில்லை. தனது சோகங்களை அவள் வெளியில் சுட்டி காட்டிக்கொள்ளவில்லை. ரூத் தனக்கு போவாசுடைய கண்களில் தயவு கிடைத்ததாக சொல்வதும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் யாருடைய கண்களில் எனக்கு தயவு கிடைக்குமோ அவர் பிறகே கதிர்களை பொறுக்கிக் கொண்டு வருகிறேன் என்று அவள் நகோமியிடம் ஏற்கனவே சொல்லிவிட்டு தான் இங்கே வந்திருந்தாள். கர்த்தருக்காகவும் மற்றவர்களுக்காகவும் தியாகங்களை செய்தவர்களுக்கு நம்மால் ஆன உதவிகளை நாம் செய்ய வேண்டும். நாம் சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து சுகபோகங்களை அனுபவிக்கிறோம். ஆனால் அவர்களோ அவர்களுடைய அழைப்பின் நிமித்தம், அவர்கள் விருப்ப தெரிவின் நிமித்தம் சின்ன சின்ன சிலுவைகளை சுமக்கிறார்கள். அவர்களை நாம் கனம் பண்ண வேண்டும். ரூத் இஸ்ரவேலுக்கு வந்ததை அவள் இஸ்ரவேலின் தேவனிடத்தில் வந்ததாகவே போவாஸ் விளக்கப்படுத்துகிறான். ஆகவே தான் ஓரளவுக்கு அவளுக்கு நன்மை செய்தாலும் அவளுக்கான முழு பலனையும் கர்த்தரையே கொடுக்க வேண்டும் என்று போவாஸ் கூறுகிறான். கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்திருக்கிறாய் என்று போவாஸ் ரூத்தின் செயலுக்கு விளக்கம் கொடுக்கிறான். அவருடைய செட்டைகள் என்பது தேவன் தமது மக்களை பாதுகாப்பதை காட்டியது. கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே சேர்த்துக் கொள்வதைப் போல தேவன் தமது மக்களை தம்மண்டையிலே வைத்து பாதுகாக்கிறார். என் சிட்டையின் மேலே உங்களை சுமந்து கொண்டு வந்தேன் என்ற சிந்தனையும் யாத்திராகமம் 19:4, உபாகமம் 32:11 போன்ற பகுதிகளில் இருக்கிறது. தெரியாத நாட்டிற்கு தனியே வந்து விட்டேனே என்று ரூத் எண்ணி கலங்கி இருக்கலாம். தான் எடுத்த தீர்மானம் சரியானது தானா என்றும் சிந்தித்திருக்கலாம். தன் எதிர்காலம் சூனியமாய் போய்விடுமா, வயதான நகோமி மரித்த பின் தன்னை யார் கவனித்துக் கொள்வார்கள் என்றெல்லாம் சிந்தித்திருக்கலாம். ஆனால் அனாதி தேவன் அவளுடைய அடைக்கலம். தன்னை நம்பி வந்தவர்களை கைவிடாத தேவன், கைவிடாதவர் மட்டுமல்ல, முழுவதுமாய் பலனளிக்கிறவரும் கூட.
கர்த்தருக்காக நாம் செய்யும் காரியங்களுக்கு கர்த்தர் நிச்சயம் நமக்கு பலனளிப்பார். அவருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் புகுந்த யாரையும் தேவன் ஆதரித்து பராமரிக்கிறார். அவருடைய தேவைகளை வானத்தையும் பூமியை படைத்த தமது பலத்த கரத்தினாலே சந்திக்கிறார். நாம் மற்றவர்களுக்காக செய்யும் காரியங்களுக்கான பலனையும் கர்த்தரே கொடுக்கிறார். இந்த சிறுவரில் ஒருவனுக்கு நீங்கள் செய்ததையும் எனக்காகவே செய்தீர்கள் என்று சொன்னவரை நாம் நினைவு கூற வேண்டும். இன்று அநேகர் மற்றவர்களை குறித்து எந்த கரிசனையுமே இல்லாமல் இருக்கின்றார்கள். இந்த ரூத்தின் புத்தகத்திலே 5 விதமானவர்களை நாங்கள் பார்க்கிறோம். முதலாவது, உதவி செய்தவர்களை தடுப்பவர்கள். வயலிலே வேலை செய்த ஆண்களை போவாஸ் கண்டிக்காமல் விட்டிருந்தால் அவர்கள் ஒருவேளை ரூத்தை தொட்டிருப்பார்கள். அவளுக்கு கிடைக்கவிருந்த நல்வாழ்க்கையை கெடுத்திருப்பார்கள். இன்றும் யாராவது நமக்கு உதவி செய்ய வரும்போது அதை தடுப்பதற்காகவே ஒரு கூட்டம் இருக்கிறது. அவர்கள் படையெடுத்து வருவார்கள். உதவி செய்வதை தடுப்பதையே தொழிலாக கொண்டவர்கள் இவர்கள். இரண்டாவது, கேட்டும் உதவி செய்யாதவர்கள், ஈயாப்பத்தன் என்று கூட சொல்லலாம். 4ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் அந்த சுதந்திரவாளி ரூத்திற்கு உதவி செய்யுமாறு போவாஸ் கேட்டும் அவன் செய்யவில்லை. ரூத்திற்கு உதவி செய்ய போய் எங்கே அவனுடைய சொத்துக்களுக்கு பாதகம் விளைந்து விடுமோ என்று அவன் சிந்தித்திருக்கலாம், பயந்திருக்கலாம். தங்கள் வாழ்க்கையை பற்றி மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருக்கும் இவர்களுக்கு மற்றவருடைய தேவைகளை பற்றி யோசிக்க நேரமில்லை. மூன்றாவது, கேட்கும் போது மட்டும் உதவி செய்கின்றவர்கள். போவாஸ் மிகவும் நல்லவன். உதவி என்று ரூத் கேட்ட பொழுது முழுவதுமாய் செய்கிறான், அதிகமாய் செய்கிறானும் கூட. கதிர் கொய்ய போன ரூத் கேட்காதவற்றையும் அவளுக்கு கொடுத்து உதவுகிறான். ஆனால் அவனாக அவளை தேடி போய் உதவவில்லை. யாரோ சொன்னது போல தேவையானவற்றையெல்லாம் நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அலாவுதீனின் விளக்கு இந்த கேட்கும் குணம்தான். கேளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும். நாலாவது, கேட்காமலேயே உதவுகின்றவர்கள். எனக்கு ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொடு என்று ரூத் நகோமியிடம் கேட்கவில்லை. நகோமியாகவே முன் வந்து ரூத்திற்கு நல்வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கிறாள். போவாசிடம் போய் போவாசை திருமணம் செய்து கொள்ளும் அமைப்பை அவள் ஏற்படுத்துகிறாள். மற்றவர்கள் வாய் திறந்து கேட்காவிட்டாலும் அவர்களுடைய தேவைகளை உணர்ந்து கொண்டு தாமாகவே உதவ முன்வருவது எத்தனை நல்ல குணம். நாமும் அப்படி இருக்க வேண்டும். ஐந்தாவது, தடுத்தும் உதவுகின்றவர்கள். ரூத் தன்னுடன் வருவதை நகோமி பலமுறை தடுத்திருந்தாள். அப்படி இருந்தும் ரூத் விடவில்லை. விடாப்பிடியாக நகோமியுடன் வந்தாள். நமது தினசரி வாழ்க்கை பாதிக்கப்படாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்வது இலகுவானது. வலுக்கட்டாயமாக மற்றவர்களுக்கு உதவி செய்து நம்முடைய வாழ்க்கையின் திசையை மற்றவர்களின் வாழ்வின் திசையோடு இணைத்துக் கொள்வது என்பது எத்தனை கடினமானது.
நல்ல சமாரியனும் இதையே செய்தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆண்டாண்டு காலமாக அடக்கி வைக்கப்பட்டவர்கள் தங்களை குறித்து மிகவும் தாழ்வாக எண்ணுவார்கள். அவர்களிடம் உதவி வேண்டுமா என்று கேட்டால் வேண்டாம் என்று தான் சொல்வார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய்யும் போது நாம் சில வேளை ரூத்தை போல அவர்கள் தடுத்தாலும் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. போவாசுடைய கரிசனையும் கவனிப்பையும் சற்று எதிர்பார்க்காத ரூத் முகங்குப்புற விழுந்து போவாசுக்கு வணக்கம் செலுத்துகிறாள். அந்நிய தேசவர்களை யூதர்கள் மதிப்பதில்லை. ஆகவே மோவாபிய பெண்ணாகிய ரூத்திற்கு போவாசிடத்தில் இப்படி ஒரு வரவேற்பு கிடைத்தது எதனால் என்று அவள் வியக்கிறாள். அவள் பெரிதொரு தியாகத்தை செய்துவிட்டதாக ரூத் நினைக்கவில்லை. உலகே பார்த்து ஆச்சரியப்படும் உத்தமியாக அவள் தன்னை கருதவில்லை. ஒரு பெரிய தியாகத்தை செய்துவிட்டதாக அவள் நினைத்திருந்தால், ஆஹா, எப்படி என்னை பற்றி அறிந்து கொண்டீர்கள் என்று கேட்டிருப்பாள். போவாஸ் ரூத்துடைய கேள்விக்கு பதிலாக அவனுக்கு இருந்த உறவின் முறையை சுட்டி காட்டவில்லை. போவாஸ் தன்னுடைய கணவனுடைய சொந்தக்காரன் என்பதும் உரிமை உடையவன் என்பதும் நகோமி சொல்லித்தான் ரூத் அறிந்து கொள்கிறாளே தவிர போவாஸ் சொல்லவில்லை. ரூத் போவாஸ் செய்ததை சொல்லி வியக்கிறான். போவாஸ் ரூத் செய்ததை சொல்லி வியக்கிறான். இருவரும் ஒருவரை ஒருவர் பாராட்டிக் கொள்ளுகிறார்கள். இது நல்ல கணவன் மனைவிக்கும் கணவன் மனைவி ஆகப் போகின்றவர்களுக்கும் இருக்க வேண்டிய ஒரு நல்ல பண்பு. ரூத் உணவருந்தியதும் மீண்டும் கதிர் பொறுக்க ஆரம்பிக்கிறாள். அவளை எந்த விதத்திலும் தடுக்கவோ தொந்தரவு செய்யவோ வேண்டாம் என போவாஸ் தனது வாலிபர்களுக்கு கட்டளையிடுகிறான். ஏற்கனவே அறுத்து வைத்த கதிர்களை அவள் பொறுக்கினால் கூட அவளை தடுக்க வேண்டாம் என்றும் போவாஸ் கூறுவதிலிருந்து அவள் என்ன செய்தாலும் அவளை கண்டிக்க வேண்டாம் என்ற செய்தி அவர்களுக்கு கிடைத்திருக்கும். அவள் சாயங்காலம் மட்டும் கதிர் பொறுக்கி ஒரு மரக்கால் அளவினான, அதாவது 13 கிலோ வாற்கோதுமை மணிகளை பொறுக்கினாள். இதை கதாசிரியர் சொல்வதற்கும் காரணம் இருக்கிறது. பழைய பபிலோன் காலத்தில் ஒரு வேலைக்காரனுடைய கூலி 1 கிலோ வாற்கோதுமை மணிகளே. ஆகவே ரூத் 13 கிலோ பொறுக்கியது அவளுடைய கடின உழைப்பையும் மட்டுமல்ல போவாசுடைய தாராள மனப்பான்மையையும் காட்டியது. ரூத் தான் பொறுக்கிய கதிர்மணிகளை எடுத்துக்கொண்டு ஊருக்குள் தன் மாமியாரிடத்தில் வந்து தான் சாப்பிட்டு மீதமாய் வைத்திருந்த உணவையும் கொடுக்கிறாள். அதிகளவு வாற்கோதுமை மணிகளை அவள் பொறுக்கியிருந்தபடியால் அவளை விசாரித்தவன் அவள் மீது இரக்கமாய் இருந்திருக்கிறான் என்பதை நகோமி அறிந்து கொண்டாள். ரூத் யாருடைய வயலில் கதிர் பொறுக்கினாள் என்பதை அறிந்து கொண்ட நகோமி முதல் முறையாக தேவனுடைய நன்மைகளை பற்றி பேசுகிறாள். அவர் உயிரோடு இருக்கின்றவர்களுக்கு மட்டுமல்ல, மரித்தவர்களுக்கும் நன்மை செய்கிற தேவன். மரித்து போன தன் கணவனுக்கு போவாஸ் உறவினன் என்றபடியால் அவளுடைய வயலில் ரூத் தற்செயலாக கதிர் பொறுக்கியதும் அவன் ரூத்தை நன்றாக நடத்தியதும் தேவனுடைய செயல், தேவனுடைய கிருபை என்று அறிந்து நகோமி தேவனுக்கு நன்றி கூறுகிறாள். தயவு என்பதற்கு நகோமி பாவிக்கும் சொல் ஹெசட் என்ற சொல். அது தேவனுடைய உடன்படிக்கை அன்பை குறிக்கும் சொல். நமக்கு நன்மை செய்ய நம்மோடு கிறிஸ்துவினூடாக உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார் நம்முடைய தேவன்.
தேவன் அனைத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்து முடிக்கிறார். அவருடைய சர்வ ராஜரீகத்தின் படி காரியங்கள் அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக நடக்கின்றன. நமக்கு நடக்கின்ற காரியங்கள் ஒரு இமியும் பிசையாமல், ஒரு துளியும் தவறாமல் கர்த்தருடைய திட்டத்தின்படியே நடக்கின்றன. ஆரம்பத்திலே தேவன் தன்னை வெறுங்கையாய் திரும்பி வரப்பண்ணியதாக சொல்லிய நகோமி தற்போது தேவனுடைய கிருபையையும் வழிநடத்தலையும் கண்டுகொள்கிறாள். கர்த்தர் நல்லவர் என்பதை அவள் ருசி பார்க்க ஆரம்பிக்கிறாள். அவளுடைய மனதில் இருந்த ரணங்கள் மெல்ல மெல்ல ஆறத் தொடங்கி இருந்தன. உயிரோடு இருந்தவர்களை மரித்தவர்களாக ஆக்குகின்றவராக கர்த்தரை பார்த்த நகோமி, நிறைவானவர்களை வெறுமையானவர்களாக ஆக்குகின்றவராக கர்த்தரை பார்த்த நகோமி இப்போது கர்த்தரை மரித்தவர்களுக்கும் நன்மை செய்கின்றவராக பார்க்க ஆரம்பித்திருந்தாள். இது மனிதருடைய நற்செயல்கள் கூடாக வந்தது என்பதையும் நாம் நினைவில் வைத்து மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். தேவன் நல்லவர், அவர் செயல்படுகின்றார். ஆகையால் நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். தேவனுடைய நன்மையை மற்றவர்கள் ருசி பார்க்க வேண்டுமேயானால் நாம் மற்றவர்களுக்கு இறங்கி அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்விலும் புயல் வீசுகின்ற பொழுது காலப்போக்கில் அந்த புயல் அமர்ந்துவிடும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மேடு என்று நாம் ஏறினால் கட்டாயம் பள்ளம் என்று ஒன்று வரும். நாம் தாங்க முடியாத அளவுக்கு தேவன் நம்மை சோதிக்க மாட்டார். குருவின் தலையிலே தேவன் தேங்காயை வைப்பதில்லை. நம்முடைய வாழ்விலே வரும் துன்பங்களையும் மற்றவர்கள் நமக்கு செய்யும் தீமைகளையும் கூட நன்மையாய் மாற்றி போடக்கூடிய தேவன் நம்முடைய தேவன். அவரையே நம்புவோம். அவரை நம்பி விசுவாசத்தோடு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.